ரொம்ப நாளா சிஎஸ் மேட்ச் ஆடி ஆடி போர் அடிக்குதுன்னு நம்ம ஸ்குவாடை கூட்டிட்டு பிஆர் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனா எதுக்காக இந்த ஒரு மேட்ச் போனோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி என்ன ஆச்சுன்றத பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றீங்க. நம்மளும் எப்பவும் போல இறங்கி லூட்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் என் மைண்ட்ல ஒரு யோசனை வந்துச்சு, Enemy Friend பிடிக்கலாமே அப்படின்னு. நம்மளும் ஒரு வழியா கஷ்டப்பட்டு ஒரு எனிமியை கண்டுபிடிச்சிருப்போம். ஆனா அவங்ககிட்ட போறதுக்குள்ள பின்னாடி இருந்து ஒரு எனிமி அடிப்பான்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. நம்ம ஃப்ரெண்டு நம்ம டவுன் ஆனோடனே ரிவ்யூ பண்ணிடுவார். ரிவ்யூ பண்ணோடனே வந்து பாத்தீங்கன்னா அதே இடத்துல மறுபடியும் இறங்குவேன். சரி அப்பனாச்சும் ஃப்ரெண்டு பிடிக்கலாம் அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது அங்க எனிமியே இல்ல, எல்லாரும் போயிட்டாங்க அப்படின்னு. நாங்களும் கார் எடுத்துட்டு அங்க இருந்து இங்கிட்டு வந்துட்டோம். நம்ம சொன்னோடனே நம்மளோட டீம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எனிமியை பிடிச்சி ஃப்ரெண்டு பிடிச்சி நிப்பாட்டி வச்சிருந்தாரு. நாங்களும் அவங்க கிட்ட ஜாலியா எமௌண்ட் போட்டு விளாண்டுட்டு இருந்தோம். ஆனா அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரிய போது நாங்க எல்லாரும் சாக போறோம் அப்படின்ற. இந்த இடத்துல பாருங்க, என்னோட டீம் மட்டும் நாங்க ஃப்ரெண்டு பிடிச்ச அந்த எனிமியும் வேற ஒரு ஸ்குவாட்டை மாட்டி டெத் ஆயிருப்பாங்க. நானும் பாலானும் எங்க உயிரை காப்பாத்திட்டோம்னு நினைச்சு ஜாலியா இருந்தோம். ஆனா அதுக்குள்ள இந்த ஒரு டீம் எங்க இருந்துச்சுன்னு எங்களுக்கு சத்தியமா தெரியல. ஆனா எங்களை நம்பி ஃப்ரெண்டான ஒரு ஜீவனை நாங்களே கொல்லுவோம்னு நினைச்சு கூட பார்க்கல.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்ட.